One.
காயம்பட்டவரை அவசரத்தில் கண்டபடி தூக்கிச் செல்ல கூடாது. படுக்க வைத்து மட்டுமே தூக்கிச் செல்ல வேண்டும். ஒருவேளை தண்டுவடம் பாதிக்கப்படாமல் இருந்து, நீங்கள் உடலை மடக்கி தூக்குவதன் மூலம் அது பாதிப்படையலாம். உடல் பாகங்கள் செயல் இழந்து நிலைமையை மேலும் சிக்கலாக்கிவிடும்.
Two.
எலும்பு முறிவு ஏற்பட்டால் எக்ஸ் ரே எடுத்து பார்க்காமல் குத்துமதிப்பாக கட்டு போட்டுக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் எலும்புகள் கோணல்மாணலாக சேர்ந்து கொள்ளவும், தசைகள் தாறுமாறாக ஒட்டிக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் கால்கள் கோணலாக, குட்டையாக மாறக்கூடிய ஆபத்து இருக்கிறது.
Three.
Physiotherapy என்பது இயற்கை வலி நிவாரணி. மாத கணக்கில் வலி நிவாரணி மாத்திரைகள் சாப்பிடுவதன் மூலம் குணமாகும் பிரச்சனையை வார கணக்கிலேயே குணமாக்கிவிடும்.
Four.
எலும்பு உறுதிக்கு கால்சியத்தை விட புரோட்டீன்ஸ் மிக முக்கியம். புரோட்டீன்ஸ் புடவை எனில் அதில் உள்ள டிசைன்ஸ் தான் கால்சியம். பருப்பு வகை, சோயா, காளான், முட்டை, இறைச்சி போன்றவற்றில் புரோட்டீன்ஸ் அதிகமாக உள்ளது.
Five.
எடை குறைவான இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துவோர் மிக மெதுவாக செல்ல வேண்டும். வேகமாக செல்லும்போது ஏற்படும் அதிர்வுகள் நேரடியாக முதுகு, கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியை பாதிக்கும்.
Six.
எலும்புகள் இருபத்தைந்து வயது வரை தான் பலம் பெறும். அதன் பிறகு மெல்ல வலுவிழக்க ஆரம்பிக்கும். எனவே குழந்தை பருவத்திலிருந்து இருபத்தைந்து வயது வரை சாப்பிடும் சத்தான உணவுகள் தான் எலும்பை உறுதிப்படுத்தும். அதன் பிறகு சாப்பிடுவதெல்லாம் எலும்புகளின் வலு குறையும் வேகத்தை குறைக்க மட்டுமே உதவும்.
Seven.
வயதான காலத்தில் தடுமாறி விழுந்தால் முதுகு எலும்பு, இடுப்பு எலும்பு உடைந்து போக வாய்ப்பு அதிகம். வயதானவர்கள் நடமாடும் பகுதிகளில் தரை வழவழப்பாக இருக்கக்கூடாது. நல்ல வெளிச்சத்தோடு இருக்க வேண்டும். கார்பெட்டில் கூட தடுக்கி விழலாம். எனவே அவர்கள் எதையாவது பிடித்தபடி நடப்பதற்கு வழி செய்ய வேண்டும்.
Eight.
கால் தடுமாறி பிசகிவிட்டால் உடனே கையால் நீவிவிடு என்பார்கள். அது தவறு. ஒருவேளை எலும்பில் நூலிழை தெறிப்பு இருந்தால் நீவி விடுவதன் மூலம் அந்த தெறிப்பு அதிகரிக்கலாம்.
Nine.
குதிகால் வலி, கீழ்முதுகுவலி, கழுத்துவலி போன்றவை வந்தால் உடனே டாக்டரை பார்க்க ஓடாதீர்கள். நாற்காலியும் செருப்பும் கூட காரணமாக இருக்கலாம். அணிந்திருப்பது தரமான செருப்புதானா, நாற்காலியில் முதுகு நன்றாக படியும்படி அமர்கிறோமா என்பதையெல்லாம் கவனியுங்கள். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஐந்து நிமிடம் சாய்ந்து அமர்ந்து ரிலாக்ஸ் செய்து கொள்வதையும் வழக்கமாக்குங்கள். இவ்வளவுக்கு பிறகும் தொல்லை இருந்தால் டாக்டரை பார்க்கலாம். பெண்களுக்காக இளவயதில் தினமும் ஒரு கப் பால் குடிப்பது எலும்புகளை வலுவாக்கி கால்சியம் சத்தை அதிகரிக்கும்.
Ten. Eleven.
முட்டைக்கோசில் ஈஸ்ட்ரோஜன் அதிகமென்பதால் மார்பக புற்று வராமல் தடுக்க கோதுமை உணவுடன் கோஸ் சேர்த்து உண்ணலாம்.
Ten. Twelve.
மார்பக புற்று உள்ளிட்ட பல்வேறு புற்று நோய்கள் வராமல் தடுக்க ஆப்பிள் உதவுகிறது.
Thirteen.
மாதவிடாய் கால மன அழுத்தம், பயம், பதற்றம் ஆகியவற்றால் தொந்தரவா? அந்த நாட்களில் கார்ன்ஃபிளாக்ஸை காலை உணவாக்குங்கள். கர்ப்ப கால கவனிப்பு.
Fourteen.
கர்ப்பிணிகள் நாவல் பழம் சாப்பிட்டால் வயிற்றில் உள்ள குழந்தை கருப்பாக பிறக்கும் என்பதும், குங்குமப்பூ சாப்பிட்டால் சிவப்பாக பிறக்கும் என்பதும் மூட நம்பிக்கையே. தோலின் நிறத்தை நிர்ணயிப்பவை மெலனின் எனப்படும் நிறமிகளே.
Fifteen.
கர்ப்பிணிகள் இரும்புச்சத்து மாத்திரை சாப்பிட்டால் உடல் லேசாக கருத்து பிறகு பழைய நிறத்துக்கு வந்துவிடும். இதை வைத்தே குழந்தையும் கருப்பாக பிறக்கும் என்று சிலர் பயப்படுவார்கள். அது தேவையற்றது.
Sixteen.
கர்ப்பிணி பெண்கள் காலையில் சீக்கிரம் சாப்பிட வேண்டும். இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையாமலிருக்கும். அடிக்கடி மயக்கமும் வராது. கர்ப்பம்.
Seventeen.
வயிற்றில் குழந்தை வளர வளர குடல் ஒரு பக்கம் தள்ளும். அப்போது அதிகமாக சாப்பிட முடியாது. சீக்கிரமும் பசிக்காது. அந்த நேரங்களில் ஜூஸ், முளை கட்டிய தானியங்கள் போன்றவற்றை பல வேளைகளாக பிரித்துச் சாப்பிட வேண்டும்.
eighteen,
பிரசவ காலத்துக்கு பின் வயிற்று தசைகள் வலுப்பெற உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும்.
nineteen,
கர்ப்பிணிகளின் உடலுக்கு இயற்கையான குளிர்ச்சியை தருகிறது வாழைப்பழம். உடல் காரணங்களால் மட்டுமல்ல, உணர்ச்சி வசப்படுவதாலும் உடலை பாதிக்கும் சூட்டை வாழைப்பழம் நீக்குகிறது. தாய்லாந்தில் தாயாக போகிறவரின் தினசரி உணவில் வாழை ரெசிபிக்கள் விதவிதமாக இருக்கும்.
twenty,
கர்ப்ப காலத்தில் சிலருக்கு கால்கள் வீங்குவது வழக்கமான ஒன்று. அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் தான் இப்படி என்று சொல்வது தவறு.
twenty-one,
கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அதை தவிர்க்க அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும்.
twenty-two,
பிரசவம் முடிந்த சில நாட்களில் வயிறு சுருங்க வேண்டும் என்பதற்காக பெரிய துணியை வயிற்றில் கட்டிவிடுவார்கள். அது தவறு. இதனால் கருப்பை கீழிறங்கிட வாய்ப்பு உண்டு. இருமல் அல்லது தும்மலின்போது சிலருக்கு சிறுநீர் வெளியாவதற்கு காரணம் இதுதான். பிரசவம் முடிந்து ஆறு வாரம் கழித்து அதற்கான பெல்ட்டை அணியலாம்.
twenty-three,
thyroid, sugar போன்ற பிரச்சனைகள் உள்ள பெண்கள் கர்ப்ப காலத்தில் அதற்கான மருந்துகளை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது குழந்தையை பாதிக்காது.
twenty-four,
பிறந்த குழந்தைக்கு பழைய துணியை முதலில் அணிவிப்பது சம்பிரதாயமாக இருக்கிறது. நீண்ட நாள் பெட்டியில் வைத்திருந்த துணியை அப்படியே எடுத்து போடக்கூடாது. அதில் தொற்று கிருமிகள் இருக்கலாம். துவைத்து காய வைத்த பிறகே அணிவிக்க வேண்டும்.
twenty-five,
சில கிராமங்களில் பிறந்த குழந்தையின் நாக்கில் தேன், சர்க்கரை, கழுதை பால் போன்றவற்றை தடவும் பழக்கம் உள்ளது. நாள்பட்ட தேனாக இருந்தால் அதிலிருக்கும் ஒரு வகை நச்சுக்கிருமி இளம்பிள்ளைவாதத்தை கூட கொண்டு வரக்கூடும்.
twenty-six,
வாழைப்பழத்தில் இருக்கும் பொட்டாசியம் குழந்தைகளின் மூளைத்திறனை தூண்டுகிறது.
twenty-seven,
குழந்தைகள் விளையாடச் செல்வதற்கு முன்பு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். விளையாடும்போது வியர்வையாக வெளியேறும் நீரை அது ஈடு செய்யும்.
twenty-eight.
தாய்ப்பாலை சேமித்து கொடுப்பது நல்லதல்ல. தவிர்க்க முடியாத பட்சத்தில் சுத்தமான பாத்திரத்தில் சேகரித்து கொடுக்கலாம். சாதாரண அறை வெப்பத்தில் ஆறு மணி நேரம் வரை கெடாமல் இருக்கும்.
twenty-nine.
தயிர் சாப்பிட்டால் குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும் என்பது தவறு. குழந்தைக்கு தயிர் மிகவும் நல்ல உணவு. தயிரில் புரோபயோட்டிக் எனும் சத்து அதிகம். அது குடலுக்கு மிக நல்லது. குழந்தைக்கு அலர்ஜி வராமல் தடுக்கும்.
thirty.
குழந்தைகள் உணவில் மாவுச் சத்துக்களே அதிகமிருப்பதால் வாழைப்பழம் அவசியம் கொடுக்க வேண்டும். இது மலச்சிக்கலை போக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டால் சளி பிடிக்கும் என்பது தவறு.
thirty-one.
குழந்தைகள் குண்டாக இருக்க வேண்டும் என்று அளவுக்கு அதிகமாக உணவு கொடுத்து உடலை பருமனாக்காதீர்கள். அறுபது வயதில் வர வேண்டிய பி பி சுகர் போன்றவை முப்பது வயதிலேயே வந்துவிடும். குழந்தைகளை சீரான உடல்வாகுடன் வளர்க்க பாருங்கள். உணவே மருந்து.
thirty-two.
நீங்கள் தினமும் ஐந்து விதமான பழங்களையும் சில காய்கறிகளையும் உணவாக எடுத்துக் கொள்பவரா? ஆம் என்றால் ஆரோக்கியமும் அழகும் எப்போதும் உங்க பக்கம்தான்.
thirty-three.
தினமும் ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸ் குடிப்பது உடலில் இரத்த அழுத்தம், கொழுப்பு, நச்சுத்தன்மை என பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். உணவே மருந்து.
thirty-four.
மனநல கோளாறு மற்றும் மூளை நரம்புகளில் பாதிப்பு உள்ளவர்களின் தினசரி உணவில் தர்பூசணி துண்டுகள் அவசியம். மன அழுத்தம், பயம் போன்ற பாதிப்புகளை தகர்க்கும் விட்டமின் பி மைனஸ் ஆறு தர்பூசணியில் அதிகம்.
thirty-five.
Apple தோலில் பெக்டின் என்ற வேதிப்பொருள் கணிசமாக இருப்பதால் தோலோடு சாப்பிட வேண்டும். பெக்டின் நம் உடலின் நச்சுக்களை நீக்குவதில் எக்ஸ்பர்ட்.
thirty-six.
பூண்டு சாப்பிட்டீர்களென்றால் உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வெகுவாக அதிகரிக்கும். வெள்ளை அணுக்கள் அதிகம் உற்பத்தியாவதோடு கேன்சர் செல்கள் உருவாகாமலும் தடுக்கும்.
thirty-seven.
சிவப்பணு உற்பத்திக்கு புடலங்காய், பீட்ரூட், முருங்கைக்கீரை, அவரை, பச்சை நிற காய்கள், உளுந்து, துவரை, கம்பு, சோளம், கேழ்வரகு, பசலைக்கீரை போன்றவற்றை அடிக்கடி சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
thirty-eight.
பச்சை பயறு, மோர், உளுந்துவடை, பனங்கற்கண்டு, வெங்காயம், சுரைக்காய், நெல்லிக்காய், வெந்தயக்கீரை, மாதுளம் பழம், நாவற்பழம், கோவைக்காய், இளநீர் போன்றவை உடலின் அதிகப்படியான சூட்டை தணிக்கும்.
thirty-nine.
சுண்டைக்காயை உணவில் சேர்த்தால் நாக்குப்பூச்சி தொல்லை, வயிற்றுப்பூச்சி தொல்லை தூர ஓடிவிடும். நாற்பது வெங்காயம், பூண்டு, சிறுகீரை, வேப்பிலை, மிளகு, மஞ்சள், சீரகம், கருப்பட்டி, வெல்லம், சுண்டைக்காய் வற்றல், செவ்விளநீர், அரைக்கீரை, எலுமிச்சை போன்றவை உடலில் உள்ள நச்சுத்தன்மை நீக்கும் உணவுகள்.
forty-one.
பொன்னாங்கண்ணி கீரையை துவட்டல் செய்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் தணியும். இந்த கீரையின் தைலத்தை தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் கண் நோய்கள் நெருங்காது.
forty-two.
சமையலுக்கு கைக்குத்தல் அரிசியை பயன்படுத்துவது மிக மிக நல்லது. கைக்குத்தல் அரிசியில் நார்ச் சத்துக்கள் நிறைந்துள்ளன.
forty-three.
Cycle கேப்பில் எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக தானியங்கள், முளைகட்டிய பயறு போன்றவற்றை சாப்பிடலாம்.
forty-four.
பப்பாளி பழங்கள் மிகவும் சத்து மிகுந்தவை. வாரம் ஒருமுறை பப்பாளி பழம் வாங்கிச் சாப்பிடுங்கள். கண்களுக்கும் நல்லது.
forty-five.
அதிக நாட்கள் உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி வைக்கப்பட்ட உணவுகளில் சத்துக்கள் குறைந்து விடுவதோடு உடல் ஆரோக்கியத்துக்கும் தீங்கினை ஏற்படுத்தும்.
forty-six.
தினசரி சிறு துண்டு பைனாப்பிளை தேனில் ஊற வைத்து அந்த தேனை இரண்டு வாரம் சாப்பிட்டால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும்.
forty-seven.
பலமான விருந்து காரணமாக ஜீரண கோளாறா? புதினா, தேன், எலுமிச்சை சாறு இவற்றில் ஒவ்வொரு ஸ்பூன் கலந்து சாப்பிட்டால் போதும். கல்லும் கரைந்துவிடும்.
forty-eight.
Cancer செல்களை தகர்க்கும் சக்தி திராட்சையின் தோலில் இருக்கிறது. திராட்சை கொட்டைகளிலிருந்து பெறப்படும் மருந்து பொருட்கள் வைரஸ் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் தூண்டுகின்றன. மருந்தே வேண்டாம்.
forty-nine.
இயற்கைச் சூழலான இடங்களுக்குச் செல்ல நேர்ந்தால் கொஞ்ச நேரம் ஆழமாக மூச்சு விடுங்கள்.
நுரையீரலுக்கு அது மிகவும் பயனளிக்கும்.
fifty.
எந்தவித நோய் தாக்கியிருந்தாலும் முதலில் செய்ய வேண்டியது கவலையை தூக்கி எறிவதுதான். அதுதான் முதலுதவிக்கும் முந்தைய சிகிச்சை. மருந்தே வேண்டாம்.
fifty-one.
சர்க்கரையை சீனி உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒழிக்க முடிந்தால் உடலின் எதிர்ப்பு சக்தியை எளிதில் வலுப்படுத்தலாம்.
fifty-two.
உடம்பை குறைக்க ஒரே வழி உணவு கட்டுப்பாடும் நடைபயிற்சியும் தான். காந்தப்படுக்கை, பெல், மாத்திரை போன்றவை உரிய பலனை தராது.
Atayam. fifty-three.
Beta carotene அதிகமுள்ள உணவுகளை உண்பது இதயத்துக்கு நல்லது. குறிப்பாக கேரட், முட்டைகோஸ், சர்க்கரைவள்ளி கிழங்கு, அடர் பச்சை நிற கீரைகள் போன்றவை.
fifty-four.
நீங்கள் அடிக்கடி நீச்சல் அடிப்பவர் என்றால் இதயத்தை பற்றி கவலையேபட தேவையில்லை.
fifty-five.
உப்பு இதயத்துக்கு எதிரானது. உப்பு போட்ட கடலையை கொறிக்கும்போதெல்லாம் இதயம் பாதிக்கப்படுவதாக உணருங்கள்.
fifty-six.
மன அழுத்தம் இதை அழுத்தம் இதயத்தின் எதிரி. அதை விட்டு தள்ளுங்கள்.
Atayam. fifty-seven.
உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இதய நோய்கள் இருந்தால் உங்கள் இதயத்தை மருத்துவர் மூலம் சோதிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். கிட்னியை கவனியுங்கள்.
fifty-eight.
கிட்னியில் கல் இருக்கிறதா? சாப்பாட்டில் மெக்னீசியம் சேருங்கள். நிறைய பீன்ஸ் சாப்பிட்டாலே போதும். கோதுமை, ஓட்ஸ், பாதாம், முந்திரி, மீன், பார்லி போன்றவையெல்லாம் மெக்னீசியம் அதிகம் உள்ள சில உணவு உள்ள சில உணவுகள்.
fifty-nine.
Chips, Coke, இனிப்புள்ள பாட்டில் ஜூஸ்கள், சீனி இவையெல்லாம் கிட்னியில் கல்லை உருவாக்கும் வில்லன்கள். உஷார்.
sixty.
நிறைய தண்ணீர் குடிப்பது சிறு சிறு கிட்னி கற்களை அகற்ற உதவும். கூடவே கேரட், திராட்சை மற்றும் ஆரஞ்சு ஜூஸ் என்று ஏதாவது ஒன்றை குடிப்பது மிகவும் நல்லது.
sixty-one.
காய்கறிகளை நிறைய சாப்பிடுபவர்களுக்கு கிட்னியில் கல் என்ற பயமே தேவையில்லை. பல்லுக்கு உறுதி.
sixty-two.
பல்லில் வலி, ஈறுகளில் வீக்கம், வாயின் வெளிப்புறத்தில் வீக்கம், பல் கருப்பு நிறமாக மாறுவது, பல்லில் குழி ஏற்பட்டு உணவு தங்குவது, குளிர்ந்த மற்றும் சூடான உணவு உட்கொள்ளும்போது கூச்சம் ஏற்படுவது போன்றவை பல் சொத்தை ஏற்படுவதற்கான அறிகுறிகள்.
sixty-three.
பற்களில் ஏற்படும் பாதிப்பு தொண்டைக்கு பரவி சமயங்களில் இதயத்தையும் பாதிக்கும். எனவே பற்களை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
sixty-four.
தேநீர், காபி போன்றவற்றை அடிக்கடி குடிப்பது பற்களுக்கு நீங்களே வேட்டு வைப்பதற்கு சமம். மிகவும் குளிர்ந்த நீரை குடிப்பதை தவிருங்கள்.
sixty-five.